எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதி ஆர்கனிலிருந்து 12வது கோட்பாடினை பார்க்கலாம். இதுவும் கிட்டத்தட்ட 10வது 11வது கோட்பாடுகளை பின்பற்றி வருகிறது. அந்த உடலுக்குள்ளே இருக்கும் அந்த உயிர் பாதிக்கப்படும் பொழுது அது ஒரு நோயாக மாறுகிறது. அந்த நோய் பலவித அறிகுறிகளை உடலில் ஏற்படுத்தும். அந்த நோய் குணமானவுடன் அந்த அறிகுறிகள் மறைந்துவிடும். உடலில் உள்ள அந்த உயிருக்கு ஏற்பட்ட பாதிப்பு மருந்தின் மூலம் குணப்படுத்திய பின் அந்த உடலில் உள்ள அறிகுறிகள் மாறிவிடும் என்கிறது இந்த கோட்பாடு. பாதிக்கப்படுவது உடலில் உள்ளே இருக்கும் உயிர். அந்த உயிர் உடலில் பல அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. அதுதான் நோய். அது உடலில் வலியை ஏற்படுத்தலாம், அரிப்பினை ஏற்படுத்தலாம், புண்ணை ஏற்படுத்தலாம், தோலில் பல அறிகுறிகளை ஏற்படுத்தலாம், இப்படி பல வலிகளை ஏற்படுத்தலாம். உடலில் பலவித உணர்வுகளை, உணர்ச்சிகளை இந்த நோய் உடலில் பாதிக்கப்பட்ட உயிர் இந்த உடலில் பலவித அறிகுறிகளை ஏற்படுத்தும். அந்த அறிகுறிகள் தான் நமக்கு நோய் இருப்பதை நமக்கு வெளியே தெரிய வைக்கிறது. இந்த அறிகுறி இல்லாவிட்டால் நோய் இருப்பது நமக்கு தெரிய வராது. உடல் என்ன செய்கிறது? நாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒரு மருத்துவருக்கோ இல்லை அந்த மனிதனுக்கோ தெரியப்படுத்துவதற்கு உடலில் பலவித அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. இதுதான் இந்த கோட்பாட்டின் தத்துவம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.